செல்வா பாப்பா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம். நான் என்ன சாமி பண்ணுறது?
யாரு
அறுக்கிறப்போ அறுக்கலை, இப்போ நான் வந்து என்ன பண்ணுறது?
தங்கமணி சொன்னதா இப்போம்மா நானும் வருத்தா அப்படின்னு இருக்குது.
ம் ம்
ஆ அவர் தானே போட்டார் வேலை அப்படின்னு.
ஆ
ஆமாயா அவர் தான் போட்டிருக்கிறாரு அப்படின்னு.
ஆ
சரி சரி
எத்தனை பேர் செய்கிறாங்கப்பா?
இருபதுக்கா?
அவ்வளோதானே கண்ணு
அவ்வளோதாங்க்கா.
அப்படின்னு வேலை போட்டாராங்கு போட்டாராயா போட்டார் அப்படின்னு.
ம் எப்போ கூட இடிச்சது தான் இதாட்டம் ஆகிப்போச்சு.
அதுக்கு கண்ணு பாம்பு கடிச்சிச்சுன்னாங்கல்ல கண்ணு, அதில் தான் ஏதோ ஒரு இதாக நரம்புக்கு கோளாறா என்ன பண்ணுறதே தெரியல.
ஆமாங்க்கா.
பாம்பு கடிச்சு போடுதான் இப்படி.
ஆமாம், அதுக்கு அதுக்கு முன்னால் நல்லா
இப்படி
ஆ போய் ஆஸ்பத்திரிலேருந்து வந்தால் பிடிச்சா சரியில்லை.
இருக்குது. ஆமாம்,
ஓ
முன்ன வேறு நல்லா இருந்ததா?
ஆ
ஏதோ ஒரு விவசாயம் ஏற முடியும்.
கண்ணு கொஞ்சம் ஆப்ரேஷன் அதுக்கு முன்னால் நல்லா வேலைக்கு வந்ததுக்கா.
ஆ
கண்ணு ஆப்ரேஷன் பண்ண போனது, அந்த கண்ணு பண்ணுனதுல கொஞ்சம் நரம்பு இதாகிடுச்சுன்னு தங்கமாமா வந்துருச்சு.
ஆ
இந்த அம்மா நாங்கள் நிறுத்திட்டாங்க.
ஆ
ஆ
அப்புறமா ஒரு நான் ரெண்டு மூணு நாளாக அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க.
ஆ
ஆ
நானும் இங்கே போய் கூட்டிகிட்டு போயிட்டான்.
ஆ
ம்
அங்கே போனது மறுக்க பாம்பு கடிச்சிருச்சு.
ஆ
ம் சரிக்கா பாருங்க.
வீட்டு சாப்பிட்டா சாப்பிட்டோமா
ஆ ஆ சாப்பிட்டேங்க்கா. நீங்கள் அதுக்குமா இல்லை இடம் இல்லை, எப்படி தான் உட்காந்து சாப்பிட்டீங்களோ தெரில.
நாங்களா நேற்று தான் அந்த மரத்தடியே.
ம் ஆ
இன்னைக்கு உங்கள் அம்மா தினம் தின்னு தின்ட்டு வரும்.
அம்மாவெல்லாம் தூள் கலப்புது. நாங்கள் என்னடா
எனக்கு வரலையாட்டிருக்குது. தலை சைடு கொண்டையில் பூ மட்டும் பாரு. எங்கே அந்த இங்கே குச்சித்தட்டுக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
எங்களை சாப்பாட்டு கூப்பிட்டாங்க.
ஏன் குச்சி தட்டுக்கு?
குச்சித்தட்டுக்கு ஊருக்கு கீழே இருக்குது.
அவ அதான் இந்த இந்த குச்சி தட்டு எங்களுதுக்கு இதுக்கு போங்க, இது நல்லா தான் இருக்க மாட்டேன், கொஞ்சம் பெருசாக தானே இருக்குது.
நேற்று போயிட்டு நான் வரத்தனுக்கு வரல.
ஆ
இன்னைக்கு கீழே கூப்பிட்டா அப்படியே நேற்று இந்த வயல் இன்னும் அந்த வயலில் அறுத்துக்கிட்டா.
ஆ ஆ அது அது அரிக்கையில் நான் இல்லைன்னா வந்திருக்கும் வீட்டுக்கு.
ஆ
ஆ
அப்புறம் நிலா வெளிச்சமாக நான் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டேன்.
எப்போ
ஆ
நான் நேற்று சாயந்தரம்
எது எதுல
ஆ
இதில் ஆ நான் வந்து உட்காந்துக்கிட்டேன்.
குழத்தாளா? ஆ
ஆ அதே
அதனால் அறுத்தது, இல்லைன்னா அறுத்துருக்காது, இல்லைன்னா அறுத்துருக்காது.
ஆ அதுதானே கேட்டேன். எவ்வளோ உறிஞ்சி எப்படி அறுத்துருப்பான்னு.
ஆ நான் வந்தேன்.
சரி சரி.
ம் எங்களை சாப்பாட்டுக்கு முதல்ல கூப்பிட்டாங்க.
சரி வீட்டில் சும்மா தானே இருக்கிறோம் அப்படின்ட்டு வந்தேன். சரி இப்போ பேசிக்கிட்டே இருந்தோம்னா அது பாட்டுக்கு இருக்கும்ல. வெளிச்சம் நல்லா வெளிச்சமாக நல்லா இருந்தது.
ஆ அதே பரவாயில்லையா.
ஏதோ நம்மளால முடிஞ்சதை செய்வோம்.
அவ்வளோதான்டா சாமி.
உதயண்ணா வாங்க வணக்கம். இதோ எங்கள் சித்தியும் இன்னொருத்தங்க அங்கே எங்கள் சித்தியும் இன்னொருத்தங்களா இருக்கிறாங்க. வாங்க உதயண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? பேசிட்டீங்களா? கலானி வேலை தொடங்கிருச்சு போல. இல்லைண்ணா. சாப்பிட்டியா தங்கம்? நான் சாப்பிட்டேன்னா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அம்மாவும் அப்பாவும் அம்மாவும் அப்பாவும். ஆ ஆமாம்மா. அண்ணன் இன்னைக்கு வந்துருச்சா?
ஆ ஆ நீங்கள் இந்த தட்டு கட்டலான்னு வந்தேன்.
இன்னைக்கு அண்ணன் வந்துருச்சா? ஆ ஆ பனி இப்போ தான் போயிருக்குது.
அதால் பனியாக பேஞ்சுது. நப்ப இருக்குது நப்ப இருக்கிறது வெய்ய வெட்டுன்னு இது அரைக்கணும்.
இது என்ன, இது ரெண்டும் இருக்குதா?
ஆ அதான் அந்த வயலில் அறுத்துட்டு அறுத்துட்டு எனக்கு இருக்கானே அறுத்துட்டு அப்படின்னு நான் அவங்களுக்கு அது கட்டுறது இல்லை பிள்ளை வந்து நாங்கள் அறுத்துட்டோம்னா.
ஆ அதான் நான் சொன்னேன், எப்போ அறுத்துட்டாலாட்டம், எப்படி அறுத்துருப்பா, அறுத்துட்டாலாட்டம் நேற்று அப்படின்ட்டு.
ஆ வீடு கட்டு கிடக்குது.
அக்கா நான் நான் வந்தேங்க. அதான் அதான் தெரியலன்னு அறுத்துருக்க முடியாது, அவன் மட்டும் எப்படி அறுப்பா?
ஆ அதானே சரி பொண்ணுக்கு கேட்குறாங்களே என்ன பண்ணுறது.
ம்
அதுக்கு அத்தனையானது அறுத்துட்டு இருக்குது அப்படின்னா.
நான் வந்தேங்க்கா, வீட்டில் இருக்கிற அப்புறம் சரி இங்கே வந்துருந்தா நல்லா வெளிச்சமாக இருந்தது, அதனால அறுத்தாங்க அப்படின்னு.
அட நில தண்ணி தண்ணி பொழுதாட நான் வந்தேன் இங்கே அறுத்து விட்டு வந்தாங்கன்னு சொல்கிறேன். நில வெளிச்சல் விழுந்து பார்த்தாங்க.
நான் அப்புறம் நை ஏம்மா அதுக்குள்ளே எப்படிம்மா இருக்க முடியும்?
தண்ணி ஊற்றிட்டு வராரு
நான் என்ன வரேன்னா தெரியாது, வேணா நான் போய் ஊற்றிட்டு வரேன்.
தண்ணி கொண்டாட சும்மா வந்துட்டு இந்த தண்ணி குடிக்கிற குடிக்க மாட்டேங்குது.
சரி இருங்க, கொண்டு என்ன எந்த எந்த குடத்துல தண்ணி பிடிச்சா மோந்துட்டு வரது?
ஆ அந்த செட்டி குடத்துல தான் இருக்குது குளிர் குடம்.
சரி கொண்டாரு.
அந்த அந்த யுவரா யுவராஜ் ஒரு தண்ணி கூட எங்கள் அப்பா கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணிட்டு இந்த தட்டு தர அறுத்துட்டு போ கொண்டு போய் சேர்த்திட்டோம்னா அப்புறம் அந்த வயது போங்காட்டி அப்புறம் வந்தாலும் அளந்து கொண்டு கொடுத்தா தானே.
ஆ ஆ ஆ
அப்புறம் அதெல்லாம் இந்த எங்கெங்கே கிடக்கிற முடியல எப்படி நான் போனா இருக்கு சொல்கிறது.
சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம்.
நாங்கள் அப்புறம் வந்தால் வராங்க வர.
ஐயோ பேசியாச்சு பேசியாச்சு, நேரம் போனதே தெரியல தங்க. ஒரு மணி நேரம் கிட்ட பேச இல்லை, ரெண்டரை மணி நேரம் பேசுனீங்க. மனசார மனசு எங்கிட்ட கூட கொடுத்து என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். என்னம்மா யார்ட்டம்மா இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்த, யார்ட்டையும் பேச மாட்டேயே அப்படிங்கிறேன். அப்புறம் சொ உதய அண்ணா கிட்ட தான் நம்பர் கொடுத்து உதய அண்ணா கூப்பிட்டுச்சாம்மா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொன்னது சொன்னா அப்படி. அப்புறம் சரி சரி ஆடு மாட்டுக்கு கோ அதுக்கு வந்தியா தாங்க நம்ம. ஏன்னா நீங்கள் வேறு ஒன்லி மெயின்டைன் மட்டும்தான். வணக்கம் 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 வணக்கம். வாங்க வாங்க அழகராஜா வாங்க வாங்க. இந்த தட்டெல்லாம் பாரு வண்டி விட்டு எடுத்து ஒன்றுத்துக்கு இல்லாமல் பண்ணிட்டாங்க பாவீங்க. சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க வாங்க. Thank you தங்கமே. ஓகே அண்ணா வாங்க வாங்க. Village ஃபார்மிங் டிஎஸ்கே சகோ வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம். என் மேலே கோவமா பின்ன இருக்காதா? எனக்குன்னு எனக்குன்னு கூட பிறந்தவங்க இல்லை, ஆனால் என் சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா இருக்காங்க, இல்லைன்னாலாம் சொல்லலை. அவங்கள மாதிரி தான் உன்னையும் நான் நினச்சேன். எனக்குன்னா அவங்க வந்து நிற்பானுங்க. ஒரு சின்ன ஒரு ஒரு சொட்டு கண்ணீர் விட முடியாது, ஃபேஸு சுருங்கினாவே எனக்குன்னு வந்து அத்தனை பேரும் நிற்பானுங்க. அந்த மாதிரி தான் உன்னையும் நினச்சேன். நீ ஏன்னா இல்லாத எனக்கு இந்த விட்டு கொடுத்து பேசினா எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அது யாராக இருந்தாலும் சரி. ம் done. Okay okay village TSK அண்ணா. கோவமா? ஆமாம் கோவமா, அப்படி கோவமா அப்படின்னு சொல்லிட்டு பல்ல பல்ல காட்டுறது பயப்புள்ள. உடனுக்குடனே எல்லா அப்டேட் கொடுத்துருவான் போல அண்ணா. உதயண்ணா கொடுத்து தான் ஆகணும், நானே பார்த்துருவேன், புரிஞ்சுக்கோங்க உதயண்ணா. உணரம்மா வணக்கம். நாரதரண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் அழகு. தந்தன தந்தன தை மாசம் இது என்ன விட்டு கொடுத்தாங்க.
எனக்கு அவ்வளோ உறவு இருக்கிறாங்கன்னா, ஆமாம் எனக்கு என் தம்பி நாங்கள்லாம் இருக்கோம், எவ்வளோ உறவாக இருக்கிறேன்னு சொன்னதுக்கு என்ன சொன்னேன்? நான் உங்களை சொல்லலை, என் கூட பிறந்த அண்ணன் தம்பி சொன்னேன்னு தானே நீ சொன்ன. அப்புறம் என்னத்துக்கு நீ வந்து இங்கே வந்து சொ பேசுகிற? இது விட்டு கொடுத்தது இல்லையா? நான் என் தம்பின்னு சொல்லியிருக்கேன், நீ வந்து இல்லை எங்களுதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. என்ன சாப்பாடு உணரம்மா? வேற என்னண்ணா? லைனுக்கீரை லைனுக்கீரை. வணக்கம் உதயா ப்ரோ. எங்களுக்கு மாடெல்லாம் விற்றுட்டாங்க. மூணே மூணு மாடு தான் இருக்குது. எப்போ வாங்குவாங்கன்னு தெரில. ஏன் எல்லா மாட்டையும் விற்றாங்கன்னு தெரில. விற்றுட்டு போகிறாங்க போ. அப்பாவால் முடியலையா? ஆமாம் அப்படித்தான் சொல்லுவோம். சொல்லிக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லிட்டு போய்க்க, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. என்னோட லட்சுமி, இவன் வெள்ளையன், இவன் கருப்பன். ஆமாம் எங்கள் வீடு ஆட்டுக்குட்டி. சொல்லு, சாப்பாடெல்லாம் முடிஞ்சா தங்கக்கா? முடிஞ்சது முடிஞ்சது. இது அம்மா வீடு. இதுதான் அம்மா வீடு, பெரிய வீடு அம்மா வீடு. இது சமையல் ரூமு. உள்ள பெரிய ரூம் இருக்கு. எங்கே காட்டு உள்ள பாதயாத்திரையை போயிட்டு இருக்கீங்க உணரம்மா? ஆமாண்ணா தங்கமே, இன்னைக்கு எங்கள் ஊர் திருவிழா வந்தால் கிடாக்கறி விருந்து சாப்பிட்டு போகலாம். ஓடிவா ஓடிவா. என்ன ஊர் உங்கள் ஊர் உதயண்ணா? உங்கள் ஊர் என்ன ஊர்? பூஞ்செடி நல்லா இருக்கா? நான் தான் வச்சேன். ரோஸ் எல்லாம் நிறைய பூத்து குலுங்குச்சு தெரியுங்களா? இதில் என்ன கனகாம்பரம். எங்கள் வீட்லேயும் இது அம்மா வீட்லேயே வச்சுருக்கோமா? அம்மா வீட்லேயே இருக்குது. அங்கே எங்கள் மாமியார் வீட்டில் எடுத்துகிட்டு கொண்டு வச்சுருக்கோம். இதுக்கு எங்கன்னா வாழை மரத்தை பார்த்தீங்களா? இங்கே எல்லா வாழைக்கன்றும் இருக்குது. அதுக்குன்னு வாழை வாழை ப மரத்தோட பேரை கேட்டுறாதீங்க, சத்தியமாக எனக்கு தெரியாது. அப்பா தண்ணி அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. ஐஸ் கட்டி கூட தோற்று போயிடும்.
எழுவத்த கல்லு தூக்குன மாதிரி பேசும்போதே பயபுள்ளைக்கு பய பேசும்போதே பயபுள்ளைக்கு பயங்கரமா மூச்சு இறைக்குது. ஆமாண்ணா, அது என்னமோ பேசும்போது நடந்து வந்தோம்ல அடிபட்டுருச்சுண்ணா, அடிபட்டுருச்சு எனக்கு. அதனால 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 உதயண்ணா, அதனால அடிபட்டனால. என் இதயத்தின் பாதி என் தங்காக்கா, தங்கா தான், நீங்க இல்லை. ம், என்னம்மா உருட்டு விட்ற சாமி, முடியலடாங்கப்பா. எங்களுக்கு திருநெல்வேலி ஜில்லா சங்கரன் கோயில் பக்கத்தில் ஒரு அழகிய கிராமண்டா தங்கம். ஐயோ, அந்த திருநெல்வேலி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதுண்ணா. நான் வேணா மாதவன்கிட்ட கேட்குறேண்ணா, மாதவன்கிட்ட கேட்டு கூட்டிகிட்டு வரேண்ணா. வேலையாக போயிட்டான், வேலையாக போயிருக்காங்க. வரட்டுன்னு வேணா கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நடந்து வந்தது இல்லை, வயசானா இப்படித்தான் இருக்கும். ஆமாம், இப்போ என்ன எனக்கு என்ன என்ன என்னை பார்த்தா எனக்கு என்ன பதினெட்டு வயசா? எனக்கு வயசாயிடுச்சு தான். இதில் என்ன பொய் சொல், இதில் சொல்கிறதுல என்ன இருக்குது? வயசு என்னிடம் எல்லாம் கேட்க மாட்டியா? கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். ம், உனக்கு தெரியுமா திருநெல்வேலி அந்த அண்ணன் சொல்கிற ஊர்? இந்த அண்ணன் மாதவனுக்கு தெரிஞ்சவங்க. அது இல்லாத நீ என்ன யாரோ சொல்லிட்ட. ஆனால் அட பக்கி, திருநெல்வேலி கேள்விப்பட்டது இல்லையா? அது படிக்கும்போது கேள்விப்பட்டிருக்கிறேன். படத்தில் திருநெல்வேலி ஜில்லா அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். அவ்வளோதான் தெரியும். என் பக்கத்து மாவட்டம். அப்படியா? இது கூட தெரியல பார்த்தியா? என் ஊர் என் ஊரை ம கேவலம் கேவலமாக பேசுனீடா. பார் எவ்வளோ பசு நான் உனக்கு பாரு, நான் அங்கேருந்து live போட்டுட்டு வராமல் போயிட்டேன் பார்த்தியா? ரிட்டன் நான் அங்கே போவேன், போகும்போது உனக்கு live போடுறேன் அதுக்குள்ளே. அப்போ பார். யாரோ ஃபோன் பண்ணுறாங்களே. ஹலோ, சொல்லுங்கள். ஆ கேட்குது. ஆ.
அதுக்கு முதல்ல அட்மிஷன் பிடிச்சி ஐயோ இன்னொரு கீழே விழுந்திருப்பேன். அட என் பக்கத்து மா திருநெல்வேலி அமெரிக்க கண்டத்தில் இருந்தது இருக்குது. அப்படியா நாரதன் அண்ணா, இது தெரியாமல் போச்சு. அமெரிக்க கண்டத்தில் இருக்குது. அமெரிக்கா இங்கே தானே இருக்குது. சரி சரி, அப்போ அமெரிக்கா போனோன்னா பார்த்துடலாமா திருநெல்வேலியை? சரி ஓகே. அத்தி இன்னொரு கீழே விழுந்துருப்புனாட்டு தெரியுது பார்த்து. என்னடா ரெண்டு டைமு கீழே உள்ள வந்து தப்பிச்சிட்டேன். மூணாவது டைம் பார்த்து கவனமாக போகணும். அழகு, உங்களுக்கு எந்த மாவட்டம்? என்னை தாண்டி தான் நாங்கள் போகணும் தெரியுமா? அப்படியாடா அழகு. விருதுநகர் உதயா ப்ரோ. ஓ விருதுநகரா? இப்போ இடையில் கூட சாத்தூர் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் விரு வந்திருந்தேன் அழகு. ஓ அப்படியா உதயா ப்ரோ. ஆக மொத்தத்தில் இப்போ ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ஊராக போகிறாங்க போல் இருக்க. ஐயோ மூணாவது டைம் வலிக்கிட்டா. நல்ல வேலை ஸ்ட்ராங்காக நின்றுட்டேன். பரவாயில்ல தங்க, உடம்புல கொஞ்சம் ஸ்ட்ராங் இருக்கு. ம் நான் விருதுநகர் தான். சூப்பர் மேம், முகம் காட்டுங்க மேம். சாரி கார்த்திக் கார்த்திகராஜ் அண்ணா, சாரி சார், சாரிண்ணா. ஃபேஸ் காட்டி live போட மாட்டேங்கண்ணா. எங்கள் அப்பாவை அண்ணன் தான் சொல்லுவோம். இப்போ
தண்ணி என்ன கொண்டாரு தண்ணி கொண்டாரு வேணா
இதாண்ணா
சரி கூட வழி கொண்டாந்தா.
ம்
ஆ, நான் என்னமோ போன மணி பன்னெண்டரைக்கு போ.
கொஞ்சம் கொண்டாந்தா கொஞ்சம் கொண்டாந்தாங்க.
பதினொன்று தான் ஆகுது.
நான் கட்டவே ஊனிட்டு அப்புறம் தான் போகணும் மாட்டுக்கு.
ஆ மாட்டுக்கு நேரம் ஆச்சு, ஆட்டுக்கு நேரம் ஆச்சுங்க.
ஏ அந்த இந்த சின்ன வயல அறுத்துட்டு அப்புறமே அதை கட்டுனா,
அப்புறம் கொண்டாரு.
அதான்
அதை அறுத்துட்டு அதுக்கப்புறம் இதை கட்டுனா
ஆ அறுத்துட்டு க கட்டிட்டு ஆடு என்ன ஓட்டுறது?
மணி பதினொன்று தான் ஆகுது. அதை அறுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆ பத்து நிமிஷத்தில் அறுத்து விடுவான்.
அது காமனா அரை மணி நேரத்தில் அறுக்க முடியாதா?
அந்த கட்ட கட்டி விட்டேன். நேராச்சு நேராச்சு மாட்டை கட்டிட்டு போயிடு.
மா ஆடு போய் அங்கே மேயுது.
ஒரு மணிக்கு ஓட்டுறாங்க இது. அப்புறம் அங்கே சாணி வரத்துக்கு
தண்ணி குடி பக்கி, அதான் மூச்சு வாங்குதில்ல. ஆ அதே நெஞ்சில் அடிபட்டுருச்சுன்னா நடந்தோன்னே அப்படி தான் மூச்சு வாங்கும். பக்கத்து ஊர் இல்லை, பக்கத்து மாவட்டம். என்னமோ பண்ணட்டும், கையில் வந்து பாவன். ஏம்மா டேய் இங்கே தான் வேலைக்கு போனம்மா.
என்ன போனேன் வேலைக்கு இன்னும் தட்டு தட்டு உங்களுக்கு இருக்குல்ல.
ஆ ஆ இன்னும் இருக்குது மண்ணதா இந்த வயலும் அது அந்த வயலும்.
நீ உங்களுக்கு எப்படி தான் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் நேற்று அஞ்சு கிலோ எடுத்துக்க.
ஆ
நேற்று முந்தான இன்னும் தட்டுறது.
சரி
ஏய் சோறாக்கு போனியா?
போயிட்டு வந்தாச்சுமா.
போயிட்டு வந்துட்டியா?
ம்
அது பொழுதாட போவையே ரவிக்கு.
ஆஹா
இன்னைக்கு தூங்கு மூடெல்லாம் கொடுக்குறாங்க.
இன்னைக்கு நாங்கள் போவோம்.
போ
உங்கள் அக்காவோட கொடுக்குறாங்கம்மா. ம்
அன்னைக்கு அப்பா கருங்கத்தா செஞ்சுதான் எல்லா சோறு மிஞ்ச கிடக்குது.
ஆ யார்கிட்டையும் சொல்லலை
ஆ அங்கே சொன்னாங்களாமில்ல
சொல்லலை.
தக்காளி சோறு ஆக்கி.
ஏங்கண்ணே
சுத்திங்களா போட்டாங்க.
அப்படிதான் வருவேன் போவேன். நீங்க எல்லாம் தட்டா இருக்கிறீங்களா இல்லையான்னு பாக்குறேன்.
எல்லாம் அடிச்சு விட்டாங்க.
அதான் ஏமாத்துறீங்களா என்னன்னு பாக்குறேன். ஏமாத்துனா என்ன பண்றது?
இருக்குது.
சரி வரமா.
சாமியார் மாதிரி அதே வேலையா இருக்கிறாங்க.
அதான் இன்னும் அறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
வந்து போட்டு வச்சுட்டாங்க.
இருக்கான் குடி மாரியம்மன் ரொம்ப ஃபேமஸ் தெரியுமா? ம்
ஏன்னா நீங்கள் தாத்தா ஏறியாயா?
இல்லைம்மா, என்ன இல்லை என்ன இல்லை. ஓகே தங்கம், கிளம்புறேன், வேலை வந்து விட்டது. பாய் அழகு, பாய் தங்கம், பாய் என்ன, பாய் பாய். ஆடு மேய்க்க போகணும் தங்கக்கா. ஏ நடிக்காதடா அழகே, நடிக்காத. பாய் ப்ரோ. இன்னைக்கு என்ன வேலை இல்லையா? இருக்குதுடா. உங்கள் செட்டால தங்கம் அக்கா. புரியல. சுச்சுச்சு சுச்சுச்சு சுச்சுச்சா. கட்டுவாலி போன தன்னை கவலை படாது, காட்டுவலி வழி மறைக்கும் கலங்கி நிற்காத, மம்முட்டியா பேரு அட புளியருக்கு. எப்பா கல் நடிப்பா யாரு? நானா? ஆமாடா. இருடா இருடா, லைவை கட் பண்ணிட்டு வீடியோ கால் பண்ணுறேன். அப்பா காட்டு, உன் ஆட்டை காட்டு, மாட்டை காட்டு. அந்த பச்சை பசேன்னு தெரியுதுல்ல, அதெல்லாம் நம்ம காடு தான். ஃபஸ்ட்டே தட்டுறதுனால கட்டசல தளைஞ்சு வந்துருச்சு. இது ரொம்ப பச்சை பசையாக இருக்குதுல்ல, அது அது நம்மளுக்கு. மலர்ந்து மலரான பேசுனது உங்க கூட படித்தவங்களான்னு கேட்டேன். ஏய் அது எங்கள் ஆயா, குத்திடுவேன்டா. எங்கள் பாட்டியா? அங்கே எங்கள் அண்ணின்னு சொன்னதா? அவங்க என் கூட படித்தவங்க இல்லை, அவங்க பையனே காலேஜ் போகிறான்டா.
அவளுங்கெல்லாம் இல்லைங்க, இல்லை அவளுங்கெல்லாம் அங்கே இருக்காளுங்க, எங்கூட படிச்சவளுங்க. அவளுங்கள சொல்கிறியா? அவளுங்கெல்லாம் அங்கே இருக்காளுங்க. எங்கள் அண்ணி எங்கள் அண்ணிக்கெல்லாம் வயசு எம்பட்டு இருக்கும். அந்த முள் அந்த முள்வெளியாக்கா பட குட்டிக்கா. அஞ்சு மணி பஸ் மந்திரக்காரன். சரி, தெரிஞ்சு அப்படியே வச்சுக்கோ. ம்.